வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் ஜோதிடமும் யூடியூப் சேனலின் சனி பெயர்ச்சி பலன்களோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஜோதிட ஆச்சாரியா கோவை ரேவதி. 29/3/2025 சனிக்கிழமை சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். சனி பகவானின் பொது பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்களே, சனி பகவான் இதுவரை உங்க ராசிக்கு 10ல் அமர்ந்து உங்க கர்ம வினைகளையெல்லாம் அனுபவிக்க வச்சு உத்தியோகம் தொழில் அப்படின்னு ஓடி ஓடி உழைக்க வச்ச சனி பகவான் தற்சமயத்துல உங்க ராசிக்கு 11ல அமர போறாரு. இதனால லாபங்களை அள்ளித்தர போற யோகமான காலமா இந்த சனிப்பெயர்ச்சி அமைய போகுது. இதுவரைக்கும் புத்திர பாக்கியத்திற்காக காத்திருந்த தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கைகூடி வரக்கூடிய பொன்னான காலமா அமையும். உங்க ஜென்ம ராசியையே சனி பகவான் பார்ப்பதால உடல் நலனில் மந்தத்தன்மை, சோர்வு போன்றவை ஏற்படும். அதனால உடற்பயிற்சி எடுப்பது அவசியமான ஒன்று. ஆயுள் பலம் நல்லா இருக்கும். அதே சமயத்துல உத்தியோகத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து மறையும். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் ஏமாற்றங்கள் உண்டு. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். ஒன்றுக்கு பலமுறை யோசனை செய்து செயல்படுவது சிறப்பானதாக இருக்கும். நியாயமான முறையில் தொழிலில் ஈடுபடும் பொழுது நல்ல லாபத்தையும் எதிர்பாராத வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதேபோல் உயர் கல்விக்கு முயற்சிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு அவங்க விரும்பிய கல்வி, விரும்பிய இடத்துல, விரும்பிய கல்லூரிகள் அமைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு இதுவரைக்கும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த உயர் பதவி, ப்ரமோஷன், இடமாற்றம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக கைகூடி வரக்கூடிய நிலைமையா இருக்கு. கலைத்துறை சேவை மனப்பான்மையோடு பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிக்கும் திறமைக்கும் அங்கீகாரம் அளிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு ஒரு பேர் புகழை சேர்த்து தரக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு ஆதாயம் தேடி வரும் பொன்னான காலமாக இது அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசி நேயர்களுக்கான வழிபாடு பரிகாரங்கள்: வெள்ளிக்கிழமை தோறும் விநாயக பெருமானுக்கு 2 நெய் தீபம் ஏற்றி 7 சுற்று வலம் வருவது சிறப்பு. மேலும் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி அவசியமான ஒன்று. ஏழை எளிய ஆதரவற்றோர்களினுடைய இறந்தவர்களின் கர்ம காரியத்திற்கு உதவுவது உங்கள் வாழ்க்கையின் வளர்ச்சியின் அடுத்த கட்டத்திற்கு உங்களை நகர்த்தி செல்லும். அதோடு வாழ்வியல் பரிகாரமாக பதிகங்களே பரிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் நளன் தமயந்தி கதை, கோளாறு பதிகம், இந்த பதிகங்களை படிப்பதாலும் கேட்பதாலும் சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறையும். இது சனி பெயர்ச்சியின் பொது பலன்கள் மட்டுமே. உங்கள் சுய ஜாதக பலன்களை துல்லியமாக தெரிந்து கொள்ள, ஜாதகம் பார்க்க, எழுத, திருமண பொருத்தம், சோழி பிரசனம், கடிகார பிரசனம், தாம்பூல பிரசனம், ஜாதக பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற சிறப்பு பதிவுகளை தொடர்ந்து பெற நமது ஆன்மீகமும் ஜோதிடமும் 555 யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும். அடுத்து மிதுன ராசி பலன்களோடு சந்திப்போம்.